நாளை அற்புதம் வாய்ந்த மார்கழி மாதத்தின் மூன்றாவது நாள் நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி திதியானது வந்திருக்கிறது. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் ஒட்டுமொத்தமாக உங்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றால் நாளைய தினம் விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. எப்படித்தான் விநாயகரை வழிபட வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்கள் சௌகாரியப்படி நாளைய தினம் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். மனதார ஒரு முறை விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து விநாயகா என் சங்கடத்தை எல்லாம் தீர்த்துவை என்று கேட்டாலும் அந்த பிள்ளையார் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இருந்தாலும் சில பரிகார முறைகளை நாம் பெரியவர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள் அல்லவா? அதிலிருந்து ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. மார்கழி மாத சங்கடகர சதுர்த்தி. உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடி பிள்ளையார் இருக்கிறாரா? அவருக்கு இரண்டு வெற்றிலை பாக்கு, இரண்டு பாக்கு, இரண்டு வாழைப்பழம், ஒரு செம்பருத்தி பூ வாங்கி கொண்டு போங்க. செம்பருத்தி பூவை விநாயகருக்கு சூட்டுங்கள். தாம்பூலத்தை அவர் பாதத்தில் வையுங்கள். முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வையுங்கள். அந்த விநாயகரை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். உங்களுக்கு இப்போது நிறைவேற வேண்டிய ஒரே ஒரு கோரிக்கை என்ன? அதை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். அந்த கோரிக்கையை விநாயகரிடம் சொல்லுங்கள். திருமணமாக வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கடன் குறைய வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், குழந்தை பாக்கிய வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை தேவை, பிள்ளைக்கு ஆரோக்கியம் தேவை என்று என்ன வரம் வைத்தாலும் சரி, அது ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும். அந்த பிள்ளையாரை ஒரு முறை வலம் வந்து பிள்ளையார் முன்பாக நமஸ்காரம் செய்யுங்கள். மீண்டும் இரண்டாவது முறை வலம் வந்து விநாயகர் முன்பாக நமஸ்காரம் செய்யுங்கள். இருபத்தேழு சுற்று, இருபத்தி ஏழு நமஸ்காரம், இருபத்தேழு முறை உங்கள் பிரார்த்தனையை விநாயகரிடம் சொல்ல வேண்டும். இருபத்தேழு முறைக்கு மேலே எத்தனை முறை விநாயகரிடம் உங்கள் பிரச்சனையை சொன்னாலும் தவறு கிடையாது. இது போல நாளைய தினம் விநாயகரை சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நீங்கள் விநாயகரிடம் என்ன வேண்டுதல் பலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தீர்கள், அந்த வேண்டுதல் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் போதுதான் முழு பலனை அடையலாம். அது மட்டுமின்றி நாளை உங்களுக்கு வெள்ளை நிற எருக்கம் பூ மலர் கிடைத்தால் கண்டிப்பாக அதை தவறவிடாதீர்கள். இந்த பூக்களை தொடுத்து மாலையாக கொண்டு விநாயகருக்கு படைத்தாலும் அதீத நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை மாலை இரண்டு வெள்ளை இருக்கும் பூக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த இரண்டு எருக்கம் பூக்களை போட்டு பூஜை அறையிலோ அல்லது உங்கள் வீட்டின் ஹாலிலோ வைத்து விடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் திருஷ்டிகள் அனைத்தும் குறைவதை உங்களால் உணர முடியும். இதை உங்களால் தினமும் செய்ய முடியும் என்றாலும் செய்து பலன் பெறலாம். அது மட்டுமின்றி இந்த எருக்கம் பூ மாலை என்பது விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் பயன்படுத்துவதல்ல. உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்றால் இந்த பூக்களை நீங்கள் தினமும் கூட விநாயகருக்கு நீங்கள் தொடுத்து அலங்காரம் செய்யலாம். அது மட்டுமின்றி விநாயகர் எளிமையானவர். அவருக்கு மிக எளிதில் கிடைக்கும் எருக்கம் பூவை சமர்ப்பித்தாலே போதும், அளவில்லா மகிழ்ச்சி அடைந்து எல்லையில்லா இன்பத்தை வரமாக தந்தருள்வார். மட்டுமின்றி எருக்கம் பூ சூரிய கிரகத்துக்கு உரியது. இது சகல விதமான எதிர்மறை சக்திகளை விளக்கும் வல்லமை கொண்டது. ஆகவே பிள்ளையாருக்கு எருக்கம் பூ சமர்ப்பித்தால் காரிய தடைகள் நீங்கும். ஜாதகத்தில் சூரியன் நிலையில் உண்டாகும் பாதிப்புகள் தோஷமும் விலகும். சூரிய பகவானின் அனுகிரகம் வாய்ப்பதால் ஆத்ம பலமும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.